கொ.ம.தே.க வேட்பாளர் அதிரடி மாற்றம், வைரல் வீடியோவால் வந்த வினை. நாடாளுமன்ற தேர்தல் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டது. முதற்கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்திற்கும் புதுச்சேரிக்கும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதனையடுத்து கட்சிகளிடையே கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, பாஜக என தங்களின் கூட்டணி குறித்து அறிவித்து அனைத்து தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களையும் அறிவித்துவிட்டது. வேட்புமனு தாக்கல் தொடங்கியிருப்பதால் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களையும் தேர்தல் நடத்தும் அதிகாரிகளிடம் தாக்கல் செய்து வருகின்றனர். இந்நிலையில் அமைச்சர்களாலும் நிர்வாகிகளாலும் தொண்டர்களாலும் என ஒட்டுமொத்த திமுகவினரால் தலைகுனிவையும் மக்களிடையே அதிருப்தியையும் சந்தித்து வரும் திமுக தலைமைக்கு தற்போது கூட்டணி கட்சியினரால் தலைவலி ஏற்பட்டிருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் kongunaadu மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் செய்த ஒரு பெரிய காரியம்தான் திமுக தலைமைக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இண்டி கூட்டணி சார்பில் போட்டியிட kongunaadu மக்கள் தேசிய கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அக்கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். நாமக்கல் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சூரியமூர்த்தி பேசிய வீடியோ தற்போது ட்ரோலாகி அது முதல்வர் ஸ்டாலின் காதுக்கு செல்ல அவரோ வேட்பாளரை மாற்றுங்கள் என kongunaadu மக்கள் தேசிய கட்சிக்கு ஆணையிட்டிருக்கிறார். இதனையடுத்து கூட்டணி கட்சிகளிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இண்டி கூட்டணி சார்பில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் சூரியமூர்த்தி அதிரடியாக மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக புதிய வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். சில வருடங்களுக்கு முன்னர் பட்டியலின சமுதாயத்தினர் குறித்து சூரியமூர்த்தி இழிவுபடுத்தி பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. சூரியமூர்த்தி பேசிய இந்த வீடியோ பல்வேறு தரப்பினரை மட்டுமின்றி கூட்டணி கட்சிகளையும் கொந்தளிக்கச் செய்தது. சமூக நீதி பேசும் திமுக இதுகுறித்து என்ன சொல்கிறது என சமூக வலைதளங்களில் பலர் கேள்வி எழுப்பி வந்தனர். ஆனால் தான் குற்றமற்றவர் என நீதிமன்றம் அறிவித்து விட்டது என கூறி சூரியமூர்த்தி தொடர்ந்து தேர்தல் பணிகளை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் சூரியமூர்த்திக்கு தொடர்ந்து எதிர்ப்பு வலுத்து வந்ததால் அவர் அதிரடியாக மாற்றப்பட்டிருக்கிறார். அவருக்கு மாற்றாக kongunaadu மக்கள் தேசிய கட்சியின் தென் மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரனை நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அந்த கட்சி அறிவித்திருக்கிறது. இண்டி கூட்டணியில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களின் முந்தைய நிலை குறித்து ஆய்வு செய்யாமல் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதாலேயே இதுபோன்ற குழப்பங்கள் திமுக கூட்டணியில் நிலவுவதாக அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தாயை கொண்டு வந்து நம்மளுடைய குழந்தைகளை வளர்த்த வேண்டிய அவல நிலைமையில் இருக்கின்றோம். அதனால்தான் எய்ம்ஸ் மருத்துவமனை பெருந்துறைக்கு வேணும் என்று சொன்னார் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே வருகின்ற காலத்திலே நேரத்தின் காலம் கருதி நம்மளுடைய அனைத்து சமுதாயத்தினுடைய சகோதரிகளை நான் ஏற்கனவே பெருந்துறையில் மயில் வழக்கில் 21 நாள் ஜெயிலில் இருந்திருக்கிறேன். இந்த வழக்கு நீதிமன்றம் என்னுடைய பொதுச் செயலாளருடைய கண் அசைவுக்காக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கொங்கு மண்டலத்திலே அல்ல, எந்த பகுதியிலே என்னுடைய சகோதரிக்கு ஒரு பிரச்சனை என்றால் தீரன் படை பெருமையோடு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.